வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற மூலோபாயம் பயனற்றது, சம்பந்தன் தெரிவிப்பு. மன்னர் நீதிமன்றம் மீது தாக்குதல் பிற்போடப்பட்ட தீர்ப்புக்கான திகதி. ஒரே நாளில் சென்னைக்கும் கொழும்பு கட்டுநாயக்கவுக்கும் இடையில் விமான சேவை ரத்து. புதிய மின் கட்டண விபரம் வெளியீடு நாடாளுமன்றத்தில் அதிரடி. நீதிமன்றத்திற்குள் வைத்து சட்டத்தரணி மீது தாக்குதல், ஒருவர் கைது. முல்லைத்தீவில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கை மடக்கி பிடித்த மக்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற மூலோபாயம் பயனற்றது என்றும் தென்னிலங்கை தலைவர்களுடனான பேச்சுவார்த்தையின் பின்னரே இறுதி தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக தமது நீண்டகால அபிலாசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்கள் ஒவ்வொரு தேர்தல்களிலும் ஆணை வழங்கி வருகின்ற போதிலும் அதனை கருத்தில் கொள்ளாது ஆட்சியாளர்கள் செயல்படுகின்றனர். எனவே ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச சமூகம் தேர்தல்களை நடத்துவதற்கான அழுத்தங்களை அளிப்பதற்கு மாறாக தமிழ் மக்கள் வழங்கும் ஆணையை உறுதிப்படுத்துமாறு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தன் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் நீதிமன்றம் மீதான தாக்குதல் இன்று வழங்கப்பட இருந்த தீர்ப்பு அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிற்போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தி தீ வைத்தமை தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட இருந்த நிலையில் வழக்கு தொடர்னர் தரப்பு எழுத்து மூல சமர்ப்பணம் வழங்க மன்றில் கால அவகாசம் கோரியமையினால் இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் எழுத்து மூல சமர்ப்பணம் வழங்க கால அவகாசம் வழங்கப்பட்டதோடு வழக்கின் தீர்ப்பு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வழங்கப்படும் என்று திகதியிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற்று வந்த நிலையில் விளக்கம் யாவும் நிறைவடைந்த நிலையில் இன்று தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் வழக்கு தொடுநர் தரப்பு சாட்சியங்கள் யாவும் இவ்வாண்டு மார்ச் மாதம் முடிவடைந்து ஒரு மாத காலத்துக்குள்ளாகவே எதிரிகள் தரப்பு சாட்சியங்களுக்காக தவணை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் எதிரிகள் தரப்பில் ஐம்பது பேரின் கூண்டு கூற்றுகளும் இருவரின் சாட்சியமும் ஒரே நாளிலேயே பதிவு செய்யப்பட்டதோடு விளக்கமும் முடிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இவ்வழக்கின் தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட இருந்தமை பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்த நிலையில் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு தீர்ப்பு திகதியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பன்னிரண்டு வருடங்களாக நடைபெற்று வந்த வழக்கின் விசாரணைகள் நிறைவுற்று இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படவிருந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தி அரச சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டமைக்கும் தமிழ் கத்தோலிக்க மீனவர்களின் சொத்துக்களையும் உடைமைகளையும் அடித்து நொறுக்கி பாரியளவில் சேதப்படுத்தியமைக்கும் குற்றவாளிகளுக்கு தக்க முறையில் தீர்ப்பளிக்கப்படுமா, நீதித்துறை சுதந்திரம் பாதுகாக்கப்படுமா என நீதிக்காக போராடுபவர்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றனர்.
ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் மின்சார கட்டணத்தை குறைக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இதன்படி வீட்டு பாவனை நுகர்வோருக்கு மேலும் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் இந்த முன்மொழிவுக்கு பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி பூஜ்ஜியம் தொடக்கம் முப்பதிற்கு உட்பட்டு அலகு ஒன்றின் கட்டணம் எட்டு ரூபாவிலிருந்து ஆறு ரூபாவாகவும், முப்பது தொடக்கம் அறுபது அலகுகளுக்கு இடைப்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் இருபது ரூபாவிலிருந்து ஒன்பது ரூபாவாகவும், அறுபது தொடக்கம் தொன்னூறுக்கு இடைப்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் முப்பது ரூபாவிலிருந்து பதினெட்டு ரூபாவாகவும், தொன்னூறு தொடக்கம் நூற்றி எண்பது அலகுகளுக்கு உட்பட்ட அலகு ஒன்றின் கட்டணம் ஐம்பது ரூபாவிலிருந்து முப்பது ரூபாவாகவும் குறைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது மின்சார மற்றும் ஹைபிரிட் வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
அதற்கான கலந்துரையாடல்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவும் அது தொடர்பில் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக எதிர்காலத்தில் அறிவிக்கும் எனவும் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு நேற்று மோட்டார் போக்குவரத்து திணைக்கள வளாகத்தில் ஆரோக்கியமான சூழலுக்கு பயனுள்ள காணி பாவனை பசுமையான திணைக்களம் என்ற தொனிப்பொருளில் இடம்பெற்ற மரக்கன்று நடும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன உமிழ்வு திட்டம் அரச நிறுவனங்களின் வளாகங்களில் மரம் நடும் நிகழ்ச்சியை ஆரம்பித்துள்ளதுடன் இதன் மூலம் நகர்ப்புறங்களின் காற்றின் வெளியேற்றத்தை குறைக்க பங்களிப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நடந்து முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இலங்கையை மேலும் அடிமை நாடாக மாற்றவுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் நாளை மறுதினம் மூன்றாவது தடவையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்கவுள்ளார். நரேந்திர மோடியின் பதவி நீடிப்பு இலங்கையின் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகள் பிரிவின் கலாநிதி அதுலசிறி சமரகோன் தெரிவித்துள்ளார். அத்தோடு சமகாலத்தில் இலங்கை மீது இந்தியா செலுத்தும் அழுத்தம் மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதமர் மோடியின் கட்டுப்பாட்டுக்குள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இதுவரை இணைந்து செயற்பட்டுள்ளதுடன் இந்த காலப்பகுதி இலங்கையின் பொருளாதாரம் இந்தியாவின் ஆதிக்கத்துக்குள் சிக்கியுள்ளது. அத்தோடு இலங்கையின் முதலீட்டு வலையமைப்புகள் பல இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளதோடு திருகோணமலை எண்ணெய் குதம் உட்பட பல்வேறு முதலீடுகள் இந்தியாவின் கைகளில் உள்ளதோடு இந்த நிலைமையை எதிர்காலத்திலும் தொடரும். இதன் அடிப்படையில் இது பொருளாதார ரீதியில் இலங்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் முல்லைத்தீவுக்கான விஜயம் ஒன்றை இன்று மேற்கொண்ட நிலையில் பல்வேறு இடங்களுக்கு விஜயம் செய்துள்ளார்.
அந்த வகையில் கொக்கு தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியையும் இன்று காலை அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிடு பிரதிநிதி உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி மற்றும் சட்டத்தரணி க கணேஸ்வரன் ஆகியோரிடம் குறித்த புதைக்குழி விவகாரங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார்.
முல்லைத்தீவு கடற்பகுதியில் தடை செய்யப்பட்ட தொழில் உபகரணங்களை பயன்படுத்தி பெருமளவான மீன்களை பிடித்துக் கொண்டு சென்ற படகு ஒன்று கடல் தொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடி தொழில்கள் அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்துமாறு தொடர்ச்சியாக மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்ற போதும் இது தொடர்பில் கடற்படை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தொடர்ச்சியாக சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இடம்பெறுவதால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மக்கள் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக மீனவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் சட்டவிரோத முறையிலே ஹொக்குலாய் பகுதியிலிருந்து மாத்தளன் பகுதிக்கு சென்று சட்டவிரோத மீன்பிடி ஊடாக அதிகளவிலான மீன்களை பிடித்துக் கொண்டு மீண்டும் கொக்குழாய் திரும்பிய வழியிலேயே குறித்த படகை முல்லைத்தீவு மீனவர்கள் வழிமறித்து கொண்டு வந்து கடற்றொழில் நேரியல் வள திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்துள்ளனர். சுமார் எழுநூறு கிலோ வரையான சூடை மீன்கள் படகில் காணப்பட்டுள்ளதுடன் சட்டவிரோதமான முறையில் இந்த மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதுடன் அத்துடன் ஒளிபாய்ச்சிகள், பேட்டரிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது கொக்குழாய் பகுதியினைச் சேர்ந்த கடற்றொழிலாளி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சான்று பொருட்களும் குறித்த நபரும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் நேரியல் வள திணைக்களத்தினர் ஈடுபட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக இலங்கை நிர்வாக சேவை தரம் ஒன்று அதிகாரியான காரைதீவு பிரதேச செயலாளர் சிவஞானம் ஜெகராஜன் நியமிக்கப்பட்டுள்ளார்.
பொதுச்சேவை ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கமைவாக பொது நிர்வாக அமைச்சு இந்த நியமனத்தை வழங்கியுள்ளது. முன்பு மேலதிகார சங்க அதிபராக இருந்த வேதநாயகம் ஜெகதீசன் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் மேலதிக செயலாளராக பதவியுயர்வு பெற்று செல்கின்ற காரணத்தினால் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஏழில் இலங்கை நிர்வாக சேவையில் இணைந்து கொண்ட சிவ ஜெகராஜன் காரைதீவு பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராகவும் பிரதேச செயலாளராகவும் கடமையாற்றி வந்த வேளையிலேயே கல்முனை வடக்கு உப பிரதேச செயலாளராகவும் கடமையாற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் திருக்கோவில் பிரதேச செயலாளராக நியமிக்கப்பட்டு அங்கு சிறப்பான பணியாற்றி வந்த வேளையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் காரைதீவுக்கு நியமிக்கப்பட்டார். ஐந்து வருட கால சேவையை பூர்த்தி செய்து தற்பொழுது அவர் அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக கடல் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதனை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கடல் தொழிலாளர்களை அறிவுறுத்தியுள்ளது.
இந்த நிலையில் மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விலை அதிகரிப்பானது நுகர்வோரை மிகவும் பாதித்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். காலி பிரதான மீன் வர்த்தக நிலையத்தில் ஒரு கிலோகிராம் பழைய மீனின் விலை ஆயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் கெலவெல்லா மீனின் விலை ஆயிரத்து நானூறு ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் டெலியா மீனின் விலை ஆயிரத்து முன்னூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
நீதிமன்றத்திற்குள் வைத்து சட்டத்தரணி மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கனடா வதிவிட உரிமையை கொண்ட புலம்பெயர் நபர் ஒருவரும் அவரது மகனும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதிக்கு வருகை தந்து அங்கு தங்கியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த நபரின் அண்ணா முறையான ஒருவர் சுன்னாகம் பகுதியில் வசித்து வருகின்ற நிலையில் அண்ணாவை பார்ப்பதற்காக அங்கு சென்றுள்ளார். கனடாவைச் சேர்ந்த நபருக்கு அண்ணாவின் சொத்து மீது ஆசை ஏற்பட்டது. இந்த நிலையில் சுன்னாகத்தைச் சேர்ந்து அண்ணாவின் மகளின் கணவனுக்கும் கனடாவைச் சேர்ந்தவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த நிலையில் இருதரப்பினருக்கும் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தனர். இருதரப்பினரையும் விசாரணை செய்து போலீசார் அவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட வேளை கனடாவைச் சேர்ந்த நபரையும் அவரது மகனையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் விளக்கமறியல் காலம் முடிவடைந்த நிலையில் இருவரும் வீட்டிற்கு திரும்பினர். இந்த நிலையில் குறித்த வழக்கானது நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. குறித்த வழக்கிற்கு வந்த கனடாவைச் சேர்ந்தவர் மல்லாகம் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து எதிர்த்தரப்பு சட்டத்தரணியுடன் தகராறில் ஈடுபட்டு தனது தோளினால் அவரை இடித்துவிட்டு உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என அச்சுறுத்திவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த சட்டத்தரணி தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த கனடாவைச் சேர்ந்த நபரை தெல்லிப்பளை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவரை போலீஸ் பிணையில் விடுவித்துள்ளனர்.
ஒரே நாளில் சென்னைக்கும் கொழும்பு கட்டுநாயக்காவுக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் நான்கு விமான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
விமானத்தில் பயணிக்க போதிய பயணிகள் இல்லாத காரணத்தினாலேயே விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கொழும்பிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு இன்று அதிகாலை இரண்டு பத்து மணி மற்றும் மாலை மூன்று ஐந்து மணியளவில் இரண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்கள் சேவைகளில் ஈடுபடவிருந்தன. அத்துடன் சென்னை விமான நிலையத்திலிருந்து இலங்கை தலைநகர் கொழும்புக்கு அதிகாலை மூன்று பத்து மணி மற்றும் மாலை நான்கு பத்து மணியளவில் இரண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைகளும் போதிய பயணிகள் வருகை இல்லாமல் ரத்து செய்யப்பட்டன. தற்போது கோடை விடுமுறை முடிந்துவிட்ட நிலையில் இலங்கை செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளமையும் இதற்கான காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெள்ளம் படிப்படியாக குறைவடைந்தாலும் சில இடங்களில் வெள்ளத்தின் தாக்கம் தொடரும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஹிங்கங்கை மற்றும் நில்வலா கங்கைக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதுடன் களுகங்கையின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வெள்ள நிலைமையுடன் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதால் அது தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளுக்கு தேவையில்லாமல் செல்வதை தவிர்க்குமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் மற்றும் அரசு நிறுவனங்களை புனரமைப்பதற்கு தேவையான ஒதுக்கீடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இன்று காலை கோடாரி வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
உளவிக்குளம் ஆலயத்தின் உபதலைவராக செயற்பட்டு வரும் முப்பத்தி எட்டு வயதுடைய அச்சுவேலி உளவிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது கோடாரி வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் முகத்தை மறைத்தவாறு வந்து ஐந்து பேர் கொண்ட கும்பல் கோடாரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் கையில் பலத்த காயத்திற்கு உள்ளாகி அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேலைக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த போது ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் வைத்து வழிமறித்த கும்பல் இளைஞரை சரமாரியாக தாக்கியதில் குறித்த இளைஞன் கைகளில் பலத்த காயமடைந்தார். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.